வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு திரிகோணமலைக்கு இலங் கிழக்கு பகுதி சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேலும் முன்னேறி வர வாய்ப்பில்லை. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு வடகிழக்காக பயணித்து வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக இன்று இலங்கையில் அதிகாலை நேரங்களில் கனமழையாக பெரும்பாலான பகுதியில் கனமழையாக தொடர் மழையாக இன்று கிடைக்க இருக்கிறது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அனுராதம் கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம், தம்புள்ளை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் அம்பாறையை பொறுத்தவரை வடக்கு பகுதி கனமழையாகவும் தெற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் பனாமா சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று பெரும்பாலும் மட்டக்களப்பு அதற்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக விட்டு விட்டு கனமழை, மிதமான மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே தொடர்ந்து சாரல் மழை, மிதமான மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மதிய நேரங்களில் மேலும் மழை முன்னேறி தம்புள்ளை மேற்கு பகுதி, கண்டி, ரத்தினபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், மேலும் கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம், பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் வட மாகாணங்கள் மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கு தொடர் மழை கிடைத்தாலும் நாளை அதிகாலை நேரங்களில் முற்றிலுமாக மழை விலகிவிடும். நாளை மதிய நேரங்களில் மட்டுமே மழை தொடங்க இருக்கிறது. காலை பத்து மணிக்கு பிறகு பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் தலைமன்னார், புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, மேலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, தம்புள்ளை, கண்டி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை கனமழையாக மதிய மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. இரவு முழுவதும் விட்டு விட்டு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் பதினெட்டாம் தேதி. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை காலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி, டிசம்பர் இருபதாம் தேதியும் பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபதாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு முதல் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரித்து மீண்டும் படிப்படியாக டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா வங்கக்கடலில் பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.